அரசு பள்ளியில் படிக்கிறேன் நம் திராவிட மாடன் முதலமைச்சர் முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் இத்தனை கோடி மக்கள் வாழ்த்தும் போது வருடங்களாக கலைஞர் உருவாக்கினார் இரண்டாயிரம் வருடங்களாக அனைத்து சாதியினரும் அச்சகர் ஆகலாம் என்பதை நிகழ்த்தி காட்டினார் தொடர்ந்து சமூக உரிமை போராடி வருகிறார் அவர்களின் சாதனைகளின் சில முதல் இருப்பார் அறிஞர் அண்ணாவையும் பகரவன் தந்தை பெரியாரையும் கதைகளால் போற்றுகிறேன் தலைவரென்றால் தத்துவ மேதே நடிகரென்பால்

எமலையால் <imitation> சுடுதல் <imitation> குடும்பாலாய் இரமிக்கே மருசு மெல்வர் சாலாய் எப்போதும் பேசும் லேமக சாக்கட்டீசார் ஏதென்று கேட்பதுலே வயிற்மென்று என் தந்தை பெரியாரும் வாழ்ந்துத்தார் அவர் பேசி கேட்டார் அறிவு மலை போலியும் இதில் வளியும் இரு களியும் செருவுக்கு உரைகள் பல ஒளிகளும் சில நிலையிலும் கடன் மலை அடைமொழி மலை நல்ல கை தட்டுங்க அஞ்சு வயசு குழந்தை கலைஞரை பற்றி பேசிட்டு இருக்கு தெரியுங்களா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மூலம் கலைஞரை பற்றி தெரியாமல் கை தட்டுங்க இப்பொழுது நம்முடைய குழந்தை தமிழர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது